மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் லட்சிய தொடக்கம் நான் முதல்வன். பல்வேறு துறைகளும் பலதரப்பு மாணவர்களை உலக மேடைகளுக்கு உயர்த்திய திட்டம். வேர்ல்ட் ஸ்கில்ஸ், இந்தியா ஸ்கில்ஸ் போன்ற சர்வதேச திறன் போட்டிகளில் அடியெடுத்து வைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியா ஸ்கில்ஸ் போட்டியில் பத்தாவது இடத்திலிருந்த தமிழ்நாடு டி என் ஸ்கில்ஸ் மூலம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான தொடர் நிலைகளை தொழில் கல்வி துணை நிறுவனங்களுடன் இணைந்து வெற்றிகரமாக நடத்தி இந்தியா ஸ்கில்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எண்பத்தி ஏழு போட்டியாளர்களுடன் நாற்பது பதக்கங்கள், ஆறு தங்கம், எட்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலம், பதினேழு சிறப்பு பதக்கங்களை வென்று பத்தாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியது. தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் எண்பத்தி ஏழு போட்டியாளர்கள் என்ற எண்ணிக்கை இந்தியாவிலேயே அதிகமான பங்கேற்பாகும். World Skills Asia two thousand twenty five Taiwan கண்காட்சி மையத்தில் நவம்பர் இருபத்தி ஏழில் தொடங்கிய பெருவிழாவில் இந்தியாவை பெருமையுடன் பிரதிநிதித்துவம் செய்து மிளிர்ந்தனர் தமிழ்நாட்டின் இளைஞர்கள். Mohammed Mafaz P R Software Development Excellence Medal, Dinesh Ramaswamy robotic system இன்டகிரேஷனில் வெண்கலப் பதக்கம், சுரேந்திரன் பிளாஸ்டரிங் அண்ட் ட்ரைவாலில் எக்ஸிபிஷனில் சாதனை. தமிழ்நாட்டின் திறமை உலகளாவிய சிகரம் தொட்டது. தமிழ்நாடு முழுவதும் முப்பதற்கும் மேற்பட்ட முன்னணி தொழில் நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மூலம் கடந்த இரண்டு மாதங்களாக பயிற்சிகள் மற்றும் மாநில அளவிலான போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் விருதுகளை வழங்கி சிறப்பிக்கிறார். இதன் அடுத்த கட்டமாக இம்மாணவர்களின் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீனாவின் ஷாங்காய் நகரில் நடைபெறவுள்ள உலக திறன் போட்டிகளை World Skills two thousand twenty six நோக்கி தொடர்கிறது. இதுதான் நான் முதல்வன் டிஎன் ஸ்கில்ஸோட உண்மையான இம்பாக்ட். கிளாஸ் ரூம்ல ஆரம்பிச்ச கனவு நேஷனல் போடியம்ல நிறைவேறுது. இதுதான் ஸ்கில்ஸுக்கு கிடைச்ச மரியாதை. இதுதான் தமிழ்நாட்டோட பெருமை. இதுதான் எதிர்காலத்தின் ப்ளூ பிரிண்ட். ஒரு ஜெனரேஷனோட வளர்ச்சி எப்படி மாறுதோ ஒரு ஸ்டேட்டோட டெஸ்டினியும் மாறுது. தமிழ்நாடு நாளைய முதலாளிகளை மட்டும் உருவாக்காமல் நாளைய உலக சாம்பியன்களையும் உருவாக்குகிறது. இந்த அனுபவம் புதுமுகம் பரிசளித்திட நான் முதல்வன்.